திருமாவளவன் சொன்ன விஷயம் என்னன்னா, மற்ற சமூக வலைத்தளங்கள்லையோ இந்த ஆதவ அர்ஜுனா போன்றவர்கள்லாம் எப்படியும் விடுதலை சிறுத்தையில வெளில கொண்டு வரணும்னு ட்ரை பண்றாங்க ட்ரை பண்றாங்க.
ம் பிளான் பண்றாங்க.
முக்கியமாக ஆதவ அர்ஜுனா தான் பண்றாரு.
ம்.
அவருக்கு ஆர்எஸ்எஸ் பேக்கிங் இருக்கு போட்டிருக்கு, அவருக்கு அவர் பண்றாரு அவர் ஆக்சுவலா.
ம்.
இந்த மாதிரி வந்து உங்களுக்கு திமுக கால காலை நக்கி கிடக்குறீங்க, உங்களுக்கு வேற வேலையே கிடையாது. அதே வேகத்தோட அடுத்தது சொல்றாரு, இந்த அற்பர்கள் செய்யற சூழ்ச்சிக்கு நம்ம பலியாயிடக்கூடாது.
கூடாது.
ஸ்டாலினை பொறுத்த மட்டும் விடுதலை திரு திருமாவளவனோட ரொம்ப க்ளோஸா நெருக்கமா இருக்காரு.
ம்.
ஆனா இந்த மாதிரி வெளிப்புறமா வெளிப்புறத்துல நடக்கிற சில விஷயங்கள் இருக்குல்ல, அதை வந்து ஏதோ விசிகா வந்து திமுக அடிமையா இருக்கிற மாதிரி விஷயங்கள். இப்போ பாமக நாளைக்கு விஜயோட சேர்ந்துட்டா வச்சுக்கோங்க, அங்கேயும் போ போக முடியுமா?
ம். அங்கேயும்
இல்ல விஜயோட பாமக வரலன்னு வச்சுக்கோங்க, விஜய் தனியாவே இருக்க வச்சுக்கோங்க. விஜய் கிட்ட போனீங்கன்னா நீங்க வின் பண்ண முடியுமா? ஓட்டு வாங்க முடியும், வின் பண்ண முடியுமா? சி ஓட்டர் கருத்து கணிப்புல எடப்பாடி எங்க இருக்காரு?
தேர்ட் பிளேஸ்.
மூணாவது இடத்துல இருக்காரு. ரெண்டாவது இடத்துல விஜய் வந்துட்டான்.
ம்.
அப்போ சிஎம் கேண்டிடேட்ன்ற போது அந்த ஒரு வெயிட் கூடுது இல்ல.
ம். ம்.
பாமக இல்லாத வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்னு நினைக்கலாம் ஒருவேளை.
ஓகே.
அதனால விசிகேவே கண்டினியூ பண்றது பெட்டர்னு நினைக்கலாம்.
ம்.
விசிகா இருக்கிறதுனால உள்ள அட்வான்டேஜ் புரிஞ்சு வச்சிருக்காங்க.
ஓகே. ம்.
அப்போ அந்த விசிகாவை அங்கேருந்து எப்படியாவது நகர்த்தணும் அப்படின்றதுக்கு வந்து நிறைய ஃபோர்ஸ் ஒர்க் பண்ணுது வச்சுக்கோங்களேன். இப்ப இவர மாதிரி ஆதவ அர்ஜுனா மாதிரி ஃபோர்ஸஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுது.
ம். சரி, இன்னொரு ஒரு விவகாரம் வந்து திருமாவளவன் திடீர்னு ஒரு வீடியோ வெளியிட்டாரு. வெளியிட்டு நாம அது அவங்க கட்சிக்கு சில அறிவுரைகளை சொல்றாரு. அதுல அதுல வந்து திமுக கூட்டணியை நத்தி நாம வந்து இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு. நம்ம வந்து கவனமா இருங்க, நம்மளை நோக்கி எல்லா காய்களும் நகர்த்தப்படுதுன்னு ஒரு வீடியோ வருது. அடுத்த நாள் வந்து ஒரு ஆங்கில நாளேட்டுக்கு முதலமைச்சர் கொடுத்த நேர்காணல்ல பாமக கூட்டணி தொடர்பான வதந்திகள்லாம் வருது, பாமக வந்து கூட்டணிக்குள்ள வரப்போறாங்களாம் போது அதெல்லாம் கிடையாது, நான் இருக்கிற கூட்டணியோட தான் போக போறேன்னு முதலமைச்சர் ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாரு. என்ன நடக்குது திமுக கூட்டணியில?
இல்ல இல்ல அதாவது வந்து திருமாவளவன் சொன்ன விஷயம் என்னன்னா, மற்ற சமூக வலைத்தளங்கள்லயோ இந்த ஆதவ அர்ஜுனா போன்றவர்கள்லாம் எப்படியும் விடுதலை சிறுத்தையில வெளில கொண்டு வரணும்னு ட்ரை பண்றாங்க ட்ரை பண்றாங்க.
ம் பிளான் பண்றாங்க.
முக்கியமா ஆதவ அர்ஜுனா தான் பண்றாரு.
ம்.
அவருக்கு ஆர்எஸ்எஸ் பேக்கிங் இருக்கு போட்டிருக்கு, அவருக்கு அவர் பண்றாரு அவர் ஆக்சுவலா.
ம்.
ஸோ அதனால அப்படின்னு தான் விசிகால சொல்றாங்க, ஆர்எஸ்எஸ் பேக்கிங் கூட தான் அவர் அதை பண்றாரு, விசிகால வந்து குழப்பத்தை உண்டு பண்ணணும்னு பண்றாரு.
ம்.
இந்த மாதிரி வந்து உங்களுக்கு திமுக கால காலை நக்கி கிடக்குறீங்க, உங்களுக்கு வேற வேலையே கிடையாது, உங்களுக்கு வேற உங்களால வந்து திமுக இல்லாட்டி உங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
ம். அடிமையா இருக்கீங்க.
இதெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து ஒரு அது அவங்க மத்தியில வந்து ஒரு பிளவு உண்டாக்குற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் பண்றாங்க இல்லையா?
ம்.
அதுதான் இவர் வந்து சொல்றார், இது மாதிரிலாம் பண்றாங்க. அது அது இவருக்கும் தன்மானம் இருக்கு இல்லையா? அதனால வந்து எங்களோட ஆப்ஷன் ஓப்பனா தான் இருக்கு, நாங்க இன்னும் கால திமுக கால நக்கிட்டு இருக்கோம், நாங்க திமுக மட்டும் நம்பியே இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம்.
அதே ரகத்தோட அடுத்தது சொல்றாரு, இந்த அற்பர்கள் செய்யற சூழ்ச்சிக்கு நம்ம பலியாயிடக்கூடாது, நம்ம வந்து தொடர்ந்து திமுக அணியில வந்து ஒரு குறிப்பிட்ட குறிக்கோளோட நம்ம இருக்கோம் நம்ம.
கூடாதுன்றாரு. ம். ம்.
ஸோ இதுகள் இது மாதிரி சொல்றாங்கன்னு நம்ம வந்து இதை இதை கேட்டு நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. ஆனால் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்றார்.
ம்.
பட் அது என்னன்னா, அது மாதிரி இவருடைய விசிகாவை வந்து கம்யூனிஸ்ட் வந்துடும் யாரும் சொல்ல மாட்டேன்றான், காங்கிரஸ் வந்துடும் யாரும் சொல்ல மாட்டேன்றான், விசிகாவை மட்டும் டார்கெட் பண்றான்.
ஓகே. ம்.
அவங்களுக்கு என்னன்னா விசிகாவை தூக்கி தெருவில் விட்டுறணும். அவங்களுக்கு அவங்க வந்து மூணு எலெக்ஷனா அதுல போய் இருந்து நல்லா பண்ணி சின்னங்கள்லாம் வந்து அப்ரூவல் வாங்கி எலெக்ஷன் கமிஷன் அப்ரூவல் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா வந்திருக்காங்க.
ஓகே. கண் பண்ணி அங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வாங்கிட்டு கட்சி.
அந்த விடுதலை சிறுத்தைகள் ஆதவ் அர்ஜுனா போன்றவர்களுக்கு ஒரு ஐசோரா இருக்கு. அவங்க அங்க இருந்துட்டு அதை விடுதலை சிறுத்தைகள் இழுக்க பார்த்தாங்க திமுக கூட்டணியில், அது நடக்கல.
ம். ம்.
அவரை வெளில அமிச்சிட்டாங்க. இவர் அதுக்கு தான் வந்திருக்காருன்னு தெரிஞ்சோடனே வெளில அமிச்சிட்டாங்க. இப்போ அங்க போய் உட்காந்து என்ன பண்றாரு, எப்படியாவது வந்து விசிகா வெளில கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஆனா அது திமுகவே அது குழந்தையா இருக்குன்ற மாதிரியும் கிளப்பி விடுறாங்க, பாஜக கொண்டு வரணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குன்ட்டு.
ம். ம்.
அதுதான் வந்து மறுநாளே கிளியர் பண்ணாரு. ஸ்டாலினை பொறுத்த மட்டும் விடுதலை திரும்ப திருமாவளவனோட ரொம்ப க்ளோஸா நெருக்கமா இருக்காரு.
ம்.
ஆனா இந்த மாதிரி வெளிப்புறமா வெளிப்புறத்துல நடக்கிற சில விஷயங்கள் இருக்குல்ல, அதை வந்து ஏதோ விசிகா வந்து திமுக அடிமையா இருக்கிற மாதிரி விஷயங்கள், திமுக என்ன நடந்தாலும் திமுக ஆட்சியில் அதை பத்தி கண்டுக்காத போற விஷயங்கள், அதெல்லாம் வந்து விசிகா மேல ஒரு எல்லா கட்சியும் கூட்டணியில் இருக்கிற பல கட்சிகள் அமைதியா அடக்கி வாசிக்கிறாங்க. இருந்தாலும் விசிகாவை மட்டும் டார்கெட் பண்ணி வெளில கொண்டதுக்கான ஒரு விஷயங்களை வந்து இந்த ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் பண்றாங்க.
ம்.
அதுதான் வந்து அவர் கட்சிக்காரங்களுக்கு எச்சரிக்கிறார், இது மாதிரிலாம் அவங்க பண்றாங்க. ஆனா நம்மளுடைய கூட்டணின்றது ஒரு உயர்ந்த நோக்கத்தோட ஒரு முக்கியமான நோக்கத்தோட அமைக்கப்பட்ட ஒரு கூட்டணி. இந்த மாதிரியான ஒரு பேச்சுக்கள், அற்பர்களோட பேச்சுக்களுக்கு நம்ம வந்து செவிசாய்க்க வேண்டிய அவசியம் என்னன்னு சொல்றார். அவரை பொறுத்தவரை அவர் தெளிவா இருக்கார்.
ஆனா என்னன்னா சார், இப்ப இந்த வேங்கைவயல் மாதிரியான விவகாரங்கள்ல அரசு எடுத்த நடவடிக்கைகள், அவர் வெறும் சிபிஐ விசாரணை வேணும்னு ஒரு அறிக்கை கொடுத்ததோட அந்த பிரச்சனையை முடிச்சுக்கிட்டாரு. அதெல்லாம் கீழே நிர்வாகிகள் மத்தியில ஒரு விதமான ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரியான விளக்கங்களை அவர் தொடர்ச்சியா கொடுத்துட்டே இருக்காரு. அவர் நோக்கி இந்த கேள்வி வைக்கப்பட்டுட்டே இருக்கு. அவரு கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாம் இந்த விளக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
இல்ல அவரை நோக்கி வைக்கப்பட்டிருக்குன்னா காரணம் வந்து அவர் எப்படியாவது அந்த கூட்டணியிலேருந்து சண்டை போட்டு இழுக்கணும்னு பாக்குறாங்க. அது வந்து திமுகவோட அவர் வந்து ஒரு மோதல் போக்கை கடைபிடிச்சு வெளில வந்துடணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே. ம்.
அது வெளியில வந்தா உடனே பாமக உள்ள போகும்ல, அதனால அந்த மாதிரி அவரை இழுத்து வெளி இழுத்துடணும், பாமக உள்ள இருக்கணும்னு திமுகவே அது மாதிரி இருக்கு, திமுகவுக்கு கூட இதுல உடன்பாடுன்ற மாதிரி கூட கலப்புறாங்க.
ம்.
அதை கிளியர் பண்றதுக்காக தான் வந்து சிஎம் சொன்னாரு, பாமக வந்து உள்ள வரதுக்கான வாய்ப்பே கிடையாது, நாங்க விடுதலை சிறுத்தை கூட இந்த கூட்டணி தான் தொடர போகுது அப்படின்னு அவர் சொன்னார்.
ஆமா, இந்த கூட்டணி தான் தொடர போகுது.
விசிகாவை பொறுத்த மட்டும் விசிகா இருக்கிறதுனால திமுகவுக்கு அட்வான்டேஜ் இருக்கு, திமுகவோட இருக்கிறதுனால விசிகாவுக்கு அட்வான்டேஜ் இருக்கு.
ம். ம்.
நீங்க விசிகா வந்து திமுகவோட இருக்கிறதுனால தான் உயர்ஜாதி இந்துக்கள்ல இருக்கிற உயர்ஜாதி ஓட்டுக்கள் அதை வாங்க முடியுது.
ம்.
வன்னியர் ஓட்டுக்கள் கொஞ்சமும் வன்னியர் அல்லாதோர் ஓட்டுகளையும் வாங்க முடியுது ஆக்சுவலா.
அல்லாத ஓட்டுகளை கன்சால்டேட் பண்றாங்க.
சிறு சிறிய ஜாதிகள் வாக்குகள்லாம் வாங்குறாரு.
பட்டியலின ஓட்டுகளும் வாங்க முடியுது. நீங்க திமுகவோட இருக்கிறதுனால தான் வாங்க முடியுது.
ம்.
அதே மாதிரி திமுக வந்து தலித் ஓட்டுகளையும் வாங்க முடியுது. அது திமுகவா இருக்கிறதுனால வன்னியர் ஓட்டுகளையும் வாங்க முடியுது, வன்னியர் அல்லாத ஓட்டுகளையும் வாங்க முடியுது.
ஓட்டுகளை வாங்க முடியும்.
நீங்க சில போது வந்து நீங்க விசிகாவோட இருந்தீங்கன்னா சில போது வந்து நீங்க உயர் ஜாதி ஓட்டுகளை இழக்க நேரிடும். ஆனால் இங்க வந்து இது சாத்தியமாது ஆக்சுவலா.
ஆமா.
திமுக இருக்கிறதுனால அந்த உயர் ஜாதி வன்னியர் அல்லாத உயர் ஜாதி ஓட்டுகளும் சரி, வன்னியர் கொஞ்சம் ஓட்டுகளும் டிரான்ஸ்ஃபர் ஆகுது கரெக்டா.
உயர் ஜாதி ஓட்டுகள். ம்.
ஸோ விசிகாவும் அதில் இருக்கிறதுனால அந்த ஓட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
நீங்க கடைசியா வந்து சிதம்பரத்துல திருமாவளவன் நல்ல வாக்கு வித்தியாசம் வின் பண்ணார். ஆனால் போன வாட்டி அப்படி இல்லை, கண்டஸ்ட்ல போச்சு அது ஆக்சுவலா.
வின் பண்ணாரு. க்ளோஸ்ட் கால் போய் தான்.
ஸோ அந்த ரெண்டு பேருக்கும் அந்த அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் இருக்குல்ல, திமுகவோட இருக்கிறதுனால தான் அது நடக்குது ஆக்சுவலா.
ம். ம்.
அது அதிமுகவோட இருக்கும்போது நடக்குமான்னு கூட சொல்ல முடியாது ஆக்சுவலா. ஸோ அது ஒர்க் அவுட் ஆகுது நல்ல அந்த அரேஞ்ச்மெண்ட்.
பாமக உள்ள இருந்தா இந்த ஈக்குவேஷன் எப்படி இருக்கும்? திமுக
பாமக இருந்தால் உயர் ஜாதி ஓட்டுகள் கிடைக்காது, கிடைக்காது.
கிடைக்காது.
தலித் ஓட்டுகள் கிடைக்காது, தலித் ஓட்டுகள் திமுகவுக்கு வராது.
ம். ஆனா இப்ப ஏற்கனவே திமுகக்கு பாமக இல்லாமயே கிடைச்சிட்டு இருக்கு அந்த ப்ரோ ஒன் இயர் ஓட்டு இன்னும் ஒரு ஒரு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும், அவ்வளவுதானே தவிர வேற எந்த பெனிஃபிட்ஸும் இருக்காது. அதனால
இல்ல இல்லை, நான் என்ன சொல்றேன், பா பா வன்னியர் ஓட்டுகள் ஏற்கனவே திமுகவுக்கு கிடைச்சிட்டு இருக்கு.
திமுக கிட்ட இருக்கு. ம்.
பாமக அங்க இருக்கிறதுனால கூட வேணா ஒரு அஞ்சாறு பர்சன்ட் கிடைக்குமே தவிர அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
அதனால அதுக்கு மேல தலித் ஓட்டுகள் பிளஸ் வன்னியர் அல்லாத ஓட்டுகள் இருக்குல்ல, முதலியாரு, நாயுடு, செட்டியார் நிறைய பேர் இருப்பாங்கல்ல.
ம். ஆமா. ம். ம்.
அங்க ஒரு கிராமத்துல வந்து உங்களுக்கு வன்னியர் டாமினேஷன் இருந்ததுன்னா மற்ற ஜாதிகள்லாம் கொஞ்சம் எதிராக தான் இருப்பாங்க.
ஓகே.
அந்த அதனால வந்து அந்த ஓட்டை அவங்க வாங்குறாங்க.
So நான் one year consultation.
நான் வன்னியர் கன்சால்டேஷன் எப்படி நான் கவுண்டர் கன்சால்டேஷன் கொங்குல இருக்கோ அதெல்லாம் திமுகவுக்கு ஃபேவரபுளா இருக்கோ, அண்ணாமலையும் எடப்பாடியும் ஒரே ஜாதியா இருக்கிறதுனால ஆன்டி கொங்கு வேளாளர் ஓட்டெல்லாம் திமுகவுக்கு ஃபேவரபுளா மாறும்.
ம். ம்.
அருந்து அருந்ததியர் ஓட்டெல்லாம் திமுகவுக்கு ஆதரவாக மாறும்.
ம்.
அங்க இருக்கிற ரிலீஜியஸ் மொழி சிறுபான்மையோர் எல்லாருமே திமுகவுக்கு நோக்கி போவாங்க.
லிங்குஸ்டிக் மைனாரிட்டி.
ஸோ அந்த மாதிரி வந்து எப்போதுமே ஒரு ஜாதி கன்சால்டேஷன் இன்னொரு ஜாதியை இன்னொரு க பக்கத்துக்கு கொண்டு போவாங்க.
ம்.
அதனால ஜாதி கன்சால்டேஷன் பண்றது வந்து டேஞ்சரஸான விஷயம்.
ம்.
ஆனா அதை வந்து சில கட்சிகள் பண்ணுது. இப்போ தேவேந்திர குல வேளாளர் பண்ணலையா, பாஜக பண்றாங்க.
ம்.
ஆனா இந்த வாட்டி வந்து எடுபடாதுன்னு நினைக்கிறேன். அது அங்க எதிர்ப்பு வந்திருக்கு அவங்களுக்கு ஆக்சுவலா.
ஓகே.
ஏன்னா பட்டியலில் வந்து அவங்க எடுக்கல, பட்டியலேருந்து அவங்க எடுக்காதே வச்சிருக்காங்க.
எடுக்கல, இன்னும் இழுக்கடிச்சிட்டு
அதனால ஒரு முணுமுணுப்பு அங்க இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ அதனால பாயிண்ட் என்னன்னா வந்து இந்த இந்த பாமக வந்து இந்த திமுக கூட்டணிக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் சொல்லணும் ஆக்சுவலா.
ஆனா சார் என்னன்னா சார், இப்ப தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கும்போது சிஎம் இப்பயே இந்த கார்டை ஓபன் பண்ணி அதை டிக்ளேர் பண்றது எப்படி?
ஏன்னா அந்த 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 பேச்சே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த காம்பேக்டா அந்த கூட்டணியை மூணு எலெக்ஷன் நம்ம கொண்டு வந்துட்டோம்.
ம். ம்.
ரெண்டு பார்லிமெண்ட், இன்னும் இந்த வர அசம்பிளி போனால் ரெண்டு பார்லிமெண்ட் ரெண்டு அசம்பிளி அப்படின்னா ஒரு கூட்டணியை நாலு எலெக்ஷன்ஸ் போடுறதுன்னா அது வந்து பெரிய விஷயம் அது ஆக்சுவலா.
ஆம். ம். ம்.
ஸோ அதனால இந்த கூட்டணி நம்ம அப்படியே கட்டுக்கோப்பாக கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு.
ம்.
ஆனால் கண்டு போ கொண்டு போகும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள், அந்த அரசாங்கத்தில் இருக்கிற கருத்து வேறுபாடுகள் அதெல்லாம் என்னதான் இருக்க தான் செய்யுது.
ம்.
ஆனால் எல்லாரையுமே ஒரு லார்ஜர் இன்ட்ரெஸ்ட்ல எது இணைக்குதுன்னா மூ பாஜகவுக்கு எதிரான ஒரு போக்கு, அதுதான் வந்து அவங்களை இணைக்குது.
ம். பாஜக எது? ம். ம்.
இந்தியா கூட்டணியில் இருக்கிறதுனால ஆன்டி பிஜேபி, ஆன்டி மோடியா இருக்கிறதுனால அங்க வந்து மோடி ஆட்சி அகற்றணுன்ற அந்த இருக்கிறதுனால இவங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கிறதுக்கான ஒரு நெசசிட்டி, தேவை, அவசியம் இருக்கு.
ம்
ஸோ இங்க இருக்கிற இங்க இருக்கிற ஆட்சியில் இருக்கிற முரண்பாடுகள் வந்து அதை வந்து ஓரளவுக்கு சொல்லக்கூடிய லெவல்ல இருந்தா கூட பெரிய அளவில் அதை வச்சு நம்ம பிரிஞ்சு வர அளவுக்கு உங்களுக்கு வந்து அது பெரிய ஒரு பிரச்சனையா அவங்களுக்கு தோணலை.
ம்
கவனத்துக்கு கொண்டு போறாங்க அரசாங்க கவனத்துக்கு. ஆனா அதே சமயம் கூட்டணியிலிருந்து வெளில வரக்கூடிய அளவுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் அவ்வளவு பெருசா இல்லை.
ம்
ஏன்னா அரசியல் ரீதியா பார்க்கும்போது அங்க இருந்தா அவங்களுக்கு ஆதாயமா இருக்கு.
ம்
இப்போ விடுதலை சிறுத்தைகள் எதிர்க்க வந்து அதிமுக கூட்டணிக்கு வர முடியுமா? வர முடியாது.
முடியாது.
ஏன்னா பிஜேபி அங்க இருக்காங்க.
வரமா பிஜேபி இருக்கு.
இப்போ பாமக நாளைக்கு விஜயோட சேர்ந்துட்டா வச்சுக்கோங்க, அங்கேயும் போ போக முடியுமா?
ம் அங்கேயும்
இல்ல விஜயோட பாமக வரலன்னு வச்சுக்கோங்க, விஜய் தனியாவே இருக்க வச்சுக்கோங்க. விஜய் கிட்ட போனீங்கன்னா நீங்க வின் பண்ண முடியுமா? ஓட்டு வாங்க முடியும், வின் பண்ண முடியுமா? பட் இங்க வந்து வெற்றி வந்து அஷ்யூர்டு திமுக கூட்டணியில.
ஓகே. ம்
அங்க வந்து அஷ்யூர்டா அவரோட ஓட்டு என்னன்னு நமக்கு தெரியும்.
ஆனா இந்த ஐந்து ஆண்டுகள் ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய சிக்கல்கள் இருக்கும் போதும் அந்த அஷூர்ட் அப்படிங்கிறது நமக்கு உறுதியா இருக்க மாட்டேங்குது.
இல்ல அந்த பெண்கள் ஓட்டு கன்சாலிடேட் ஆகி அவங்களுக்கு கிடைக்குது கரெக்டா.
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதிகாரத்துல இருக்காங்க, ரெண்டாவது கூட்டணி பலம் இருக்கு. அதனால அதனால வந்து கண்டிப்பா வரத்துக்கான வாய்ப்புகள்.
ம்
திமுக ஆட்சின்றதோட ஸ்டாலின்ற ஒரு ஸ்டேச்சர் இருக்குல்ல, எதிர்க்க அந்த அளவுக்கு ஸ்டேச்சர் உள்ள ஆளுங்க இல்லாத போது எடப்பாடி எல்லாம் வந்து இப்போ சி ஓட்டர் கருத்து கணிப்புல எடப்பாடி எங்க இருக்காரு?
ம் ம் தேர்ட் பிளேஸ்ல.
மூணாவது இடத்துல இருக்காரு. ரெண்டாவது இடத்துல விஜய் வந்துட்டான்.
ம்
அப்போ சிஎம் கேண்டிடேட்ன்ற போது அந்த ஒரு வெயிட் கூடுது இல்ல.
ம்
ஸோ அதுல கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்கு, ஒரு எட்ஜ் இருக்கு அப்படின்னு அவங்க திமுக கூட்டணின்னு நினைக்கிறாங்க.
ம்
ஒரேடியா நம்ம வந்து ஆன்டி இன்குமென்சி இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
ஆன்டி இன்குமென்சி ஒரு நாலு பர்சன்ட் வரையும் அவங்களுக்கு அஃபெக்ட் பண்ணும்.
அது எல்லா ஆட்சியிலும் இருக்கிறது தான்.
எல்லா ஆட்சியிலும் இருக்கு. இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலா கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஆனால் அது வந்து இவங்க ஆட்சியை பிடிக்காத அளவுக்கு ஒர்க் பண்ணுமான்றது இன்னும் அது சந்தேகத்துக்கு ஒரு விஷயமா இதுவரையும் இருக்கு.
ம்
தேர்தல் நெருங்க நெருங்க அது எப்படி மாறும்னு சொல்ல முடியாது.
ஆனா என்னன்னா சார், இப்போ இந்த பா அன்புமணி அதுக்கப்புறம் ராமதாஸ் அவர்கள் மோதல்லையே வந்து ஒருத்தர் வந்து திமுகவுக்கு போகணும், ஒருத்தர் என்டிஏக்கு போகணும், அதன் மூலமா விசிகா வெளில போகும். ஸோ இந்த மாதிரி நிறைய செய்திகளை நாம பாக்குறோம். நிறைய பேர் அதை பத்தி பேசினாங்க. ஆனா இந்த தகவலுக்கு ஒட்டு மொத்தமா முதலமைச்சர் வந்து இல்ல நாங்க இருக்கிற கூட்டணியில போறோம், அந்த வதந்திகளுக்கெல்லாம் இல்ல பாமக உள்ள வராதுன்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாருல சார். சோ இந்த மாதிரி தகவல்கள்லாம் எப்படி எங்கிருந்து கசிய விடப்படுது, எங்க இருந்து இது பண்ணி கடைசியா அவர் அந்த வதந்திக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப்பும் வைக்கிறாரு முதலமைச்சர். அது ஓராண்டுக்கு முன்னாடியே அதை ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாருன்னா அது திமுக கட்சிக்குள்ள பாமகவை உள்ள கொண்டு வரணும்ன்ற ஆட்களுடைய இதுவா இல்ல அப்படி விசிகாக்கு எதிராக பரப்பப்படுற கருத்துக்களா?
இல்ல அப்படி இப்ப யாரும் ஆட்கள் அப்படி இப்ப ஆட்கள் யாரும் இருக்கிற மாதிரி தெரியல.
உம்
ஏன்னா வந்து ஒரு காலத்துல வீரபாண்டி ஆறுமுகம் போன்றவர்கள் அதை பண்ணியிருந்தாங்க.
துரைமுருகன் அதை தொடர்ச்சியா இன்ட்ரெஸ்ட் காட்டுறாரு இல்ல?
இல்ல துரைமுருகன் இருக்காரு. இப்போ துரைமுருகனே வந்து பெரிய அளவுக்கு செல்வாக்கோட ஸ்டாலின் இருக்காரா சொல்ல முடியாது.
ஆஹ்
ஆக்சுவலா வந்து அவரே வந்து சமீபத்துல அவரை மீறிய ஒரு அறிக்கையை விட்டாரு.
ஓகே.
யார் பொன்முடிக்கான அறிக்கையை அவர் கையெழுத்த போடலையே துரைமுருகன். அவர் தானே பொதுச் செயலாளர்.
ம் ஆமா.
அவர் கையெழுத்து இல்லாம ஸ்டாலின் கையெழுத்து போட்டு அறிக்கை விட்டாரு.
ம்
இந்த விஷயத்துல வந்து பாமக நம்ம கூட சேர்ந்தா நமக்கு இருக்கிற அட்வான்டேஜ் என்ன, விசிகா இல்லாத போனா நமக்கு என்ன இழப்பு வரும்ன்றதை தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்காங்க திமுக.
ம் பாமக இல்லாம எப்படி வெற்றி பெறதுங்கிற ஒரு ஃபார்முலா ஒர்க் அவுட் பண்ணி வச்சிருக்காங்க.
அதே மாதிரி இல்ல இல்ல பண்ண மாட்டாங்க.
ம்.
பாமக இல்லாத வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்னு நினைக்கலாம் ஒருவேளை.
ஓகே.
அதனால விசிகேவே கண்டினியூ பண்றது பெட்டர்னு நினைக்கலாம்.
ம்.
விசிகா இருக்கிறதுனால உள்ள அட்வான்டேஜ் புரிஞ்சு வச்சிருக்காங்க.
ஓகே.
பாமக வந்து வரத்துக்கான தேவை அங்க வரலன்னு ஆக்சுவலா. ஆனா பாமக வந்து அந்த ஆசை கண்டிப்பா இருக்கு.
ம். ஆனா பாமக அந்த ஆசை இருக்குல்ல, திமுக கூட்டணிக்குள்ள வரணும்னு.
ஆனா அவங்களுக்கு வந்து வேற வழி இல்லாம பை பை டிஃபால்ட் தான் எதிர்க்க இருக்காங்க ஆக்சுவலா.
ம்.
ஏன்னா அந்த கூட்டணியில விசிகா இருக்கிறதுனால இந்த வேற வழி இல்லாம எதிர்க்க ஒரு கூட்டணியில காலந்தள்ள கட்டாயத்துல இருக்காங்க.
ம். ம்.
அதிமுக சேர வேண்டிய கட்டாயத்திலேயோ, இருபது பத்தொன்பதுல இருபத்தொன்னுல வந்து அதே அதிமுக கண்டினியூ பண்ண வேண்டிய கட்டாயத்திலேயோ, இல்ல இருபத்தி நாலுல வந்து பாஜகவோட இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கோ ஏன் தள்ளப்படுறாங்கன்னா அவங்க அங்கேருந்து மூவ் பண்ண முடியல.
ம்.
எதிர்க்க வந்து அவங்களுக்கு ஸ்பேஸ் இல்லை ஆக்சுவலா. ஸோ அவங்க வந்து அது வந்து காலத்தின் கட்டாயம் மாதிரி அவங்க அங்கேயே எதிர்க்கே இருக்க வேண்டிய கட்டாயத்தை தள்ளப்படுறாங்க.
ம்.
அப்போ அந்த விசிகாவை அங்கேருந்து எப்படியாவது நகர்த்தணும் அப்படின்றதுக்கு வந்து நிறைய ஃபோர்ஸ் ஒர்க் பண்ணுது வச்சுக்கோங்களேன். இப்போ இவர மாதிரி ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஃபோர்ஸஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுது.
ம்.
நீங்க சொல்ற மாதிரி திமுகலயே கூட ஒருத்தர் ஒரு ஒன்று ரெண்டு வன்னியர்கள் நினைக்கலாம், நினைக்காதே இருக்கலாம், சொல்ல முடியாது.
சில ஆட்கள். ம். ம்.
ஆனா அதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஒர்க் பண்ண ஒர்க் அவுட் ஆஹ் ஸ்டாலின் ஸ்டாலின் தெளிவா என்ன நினைக்கிறாரு, இதே கூட்டணி போறோம்னு நினைக்கிறாரு.
ஆனா முடிவு ஸ்டாலினோட முடிவு தான் இறுதி. ம்.
இந்த விசிகா இருக்கிறதே போறோம், இதை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாரு.
இந்த ஒன் இயர். ம்.
ஆக்சுவலி
தேமுதிகவும் ஏதோ பேச்சுவார்த்தைக்கு வராங்க. ஏன்னா அங்க அவங்க பிரேமலதா வானத்தை பார்த்து அப்புறம் பாத்துக்கலாங்கன்ட்டு போறாங்க. இந்த சைட்ல ஏதாவது கார்டை ஓபன் பண்ணுவாங்க,
தேமுதிகவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். அந்த விஜய் பிரபாகரனுக்கு யார் ராஜ்யசபா கொடுக்குறாங்களோ அந்த இடத்துல சேருவாங்க.
அந்த ஆப்ஷனுக்கு தான் அவங்க ரெடியா இருக்காங்க.
திமுக கொடுத்தா திமுகவுக்கு போவாங்க.
ஓகே.
அதிமுகவோட ரெண்டாவது வேகன்சியில ஒரு நாலஞ்சு ஓட்டு ஷார்ட் ஆகுது, அது பிஜேபி போட்டான்னா வந்துடலாம்.
ம். ம்.
அந்த இடத்துல பிஜேபி சொல்லி விஜய் பிரபாகரன் கொடுன்னா அப்போ தேமுதிக இங்க வரும்.
குடு. ஏன்னா மோடியோட இணக்கம் காட்டுறாங்க.
ஆமா, எது உங்களுக்கு யார் உங்களுக்கு கொடுக்குறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்கு.
ஓகே.
விஜய் பிரபாகரனுக்கு ராஜ்யசபா கொடுக்கறது யாரோ அதுக்கு ஏற்றபடி வருவாங்க.
ஓகே.
ஒருவேளை ரெண்டு பேருமே கொடுக்காத இருந்தாங்க வச்சுக்கோங்க, என்ன ஆகும் நீங்க கேட்கலாம்.
ம்.
அப்போ அங்க இங்க சுத்திட்டு கடைசியில ஏதோ ஒரு கூட்டணியில சேருவாங்க கடைசி நேரத்துல.
கடைசி நேரத்துல போய். ம்.
அவங்களுக்கு வந்து அந்த தேர்தல்ல யார்கிட்ட போனா ஒரு அவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஒரு அந்த பார்ட்டி வந்து ஒரு காஸ்ட் நியூட்ரல் பார்ட்டியா இருக்கு.
ம்.
அது எந்த ஜாதியும் சம்மந்தப்படாத ஒரு நடுநிலை மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குற ஒரு பார்ட்டியா இருக்கு.
ம்.
இருக்கிற கொஞ்சம் ஓட் பேங்க் கூட.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல தேமுதிக நல்ல ஓட்டு அதிமுக டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க. அந்த விஜயகாந்த் இறந்த அந்த அனுதாபம் நல்ல ஓட்டு டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க.
ஆமா, அது விருதுநகர்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா நல்ல ஓட்டு, நல்ல ஓட்டு. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு அந்த காஸ்ட் நியூட்ரல் இருக்கிறதுனால ஒரு மூணு பர்சன்ட் ஓட்டை வந்து கண்டிப்பா டில்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதனால அது கொஞ்சம் ஒரு எஃபெக்ட் இருக்கு. அதனால அதை அது அது வந்து ஆஹ் அது வந்து ஏடிஎம்கே பக்கம் போச்சு வச்சுக்கோங்களேன். நான் சொல்ற மாதிரி ஏற்கனவே அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா அது ஒரு நல்ல லைனப்.
ம்.
அது ஆக்சுவலா வலிமையான கூட்டணி, திமுக டஃப் கொடுக்குற ஒரு கூட்டணியா வரும்.
ஒரு வலிமையான கூட்டணி தான். ம். ம்.
அது திமுக வந்து இதை வந்து ஈஸியா எடுத்துக்க முடியாது.
ஓகே.
அதனால வந்து பாஜக வந்து ரொம்ப மேக்சிமம் ட்ரை பண்ணி தேமுதிக இழுப்பாங்க, பாமகவும் இழுப்பாங்க.
ம். ம்.
இழுத்து ஒரு சாலிடான கூட்டணி ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி கூட்டணி வந்தது வச்சுக்கோங்க, மக்கள் பார்வையில வந்து இதுதான் திமுகவை டஃப் கொடுக்கும்னு நினைக்க வைக்கும் ஆக்சுவலா.
வீல்சன். ஓகே.
அப்போ விஜயும் உரங்கட்டப்படுவார், சீமானும் உரங்கட்டப்படுவார்.
இவங்க ரெண்டு பேரும் தான் பிரைம் ஆஃப் ஃபோர்ஸ், ரெண்டு பேர் தான் இருப்பாங்க.
இவங்க பிரைமா இவங்க ரெண்டு பேரும்.
ஸோ பாப்போம் சார், பல சுவாரஸ்யங்கள் இருக்கு, தொடர்ந்து பேசுவோம் சார். இவ்வளவு நேரம் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.